யாராச்சும் சாக போறாங்கன்னா அவங்க பக்கத்துல ஒரு கருப்பு உருவம் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு சக்தி இந்த பொண்ணுக்கு இருக்கு. அப்படிதான் ஒரு நாள் இந்த பையன் பக்கத்துல கருப்பு உருவம் தெரிய வெளியே போகாதீங்க போகாதீங்கன்னு இந்த பொண்ணு தடுக்கிறாங்க. அதையும் மீறி அந்த பையன் வெளியே போக அதே இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி அந்த பையன் செத்து போயிடுறான்.
அதே
இதெல்லாம் பார்த்து மனசு வெறுத்து போன பொண்ணு சரி இந்த ஊரை விட்டே நம்ம போயிடலான்னு சொல்லி ஃபிளைட்டை பிடிச்சு வேற நாட்டுக்கு போக பாக்குறாங்க. ஃபிளைட்ல தூங்கிட்டு இருக்கும் போது கண்ணாடி கீழே விழுகுது. கண்ணாடி எடுக்கிறதுக்காக எழுந்த பொண்ணு அப்படியே பார்த்தா பக்கத்துல இருந்த குட்டி பாப்பா பக்கத்துல ஒரு கருப்பு உருவம். பயந்து போன பொண்ணு எந்திரிச்சு பாக்குறாங்க. எல்லாரும் பக்கத்துலயும் கருப்பு உருவம். அதான் அந்த பொண்ணுக்கு புரியுது, இந்த ஃபிளைட் எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகி எல்லாருமே சாக போறாங்கன்னு. வேகமா ஃபிளைட்டை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு கத்துறாங்க. அங்க இருந்த யாருமே இவங்க பேச்சு கேட்காதனால இந்த பொண்ணு எமர்ஜென்சி டோர் அமுக்க போலீஸ் வந்து இந்த பொண்ணை பிடிச்சிட்டு போறாங்க. இவங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் நியூஸ் பாக்குறாங்க. பார்த்தா இவங்க போயிட்டு இருந்த ஃபிளைட்டை ஆக்சிடென்ட் ஆகி எல்லாரும் செத்துட்டாங்களாம். ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும்னா இவங்களை இறக்கி விட்ட ஃபிளைட்டு வேகமா டேக் ஆஃப் ஆக அந்த ஃபிளைட்டை ஆக்சிடென்ட் ஆகி எல்லாரும் செத்துருப்பாங்க. இப்படி கண்ணு முன்னாடியே எல்லாத்தையுமே சாக விட்டுட்டோமே அப்படின்னு இந்த பொண்ணு தேம்பி தேம்பி அழுகுறாங்க.